அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நூற்றி பதினெட்டாவது தேவர் ஜெயந்தி குரு பூஜையை முன்னிட்டு இன்னைக்கு கோரிப்பாளையத்தில் தேவரையாக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் சார்பாக எங்கள் பொதுச் செயலர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் ஆணைக்கிணங்க இன்னைக்கு வந்து எங்கள் மரியாதை செலுத்தியிருக்கோம். ஒவ்வொரு வருடமும் தலைமையிலிருந்து யாராச்சும் வந்து இங்கே ம ம ஐயாவுக்கு மரி மரியாதையை செலுத்துவாங்க. போன வருடம் சரி, இந்த வருடம் சரி, நானே வந்து அவளை ஒவ்வொரு முறையும் மரியாதை செலுத்துறது உண்மையிலேயே ஒரு சந்தோஷமான விஷயமா நான் பார்க்குறேன். அதான் இந்த முறையும் எங்கள் பொதுச்செயலர் கேட்குறோம், நானே போயிட்டு வரேன் அப்படின்னு நான் சொன்னேன். அதனால் இன்னைக்கு கோரிப்பாளையத்து வந்து ஐயாவுக்கு த தரிசித்து இன்றைக்கி அவர் ம மரியாதை செஞ்சது ஒரு சந்தோஷமான விஷயத்தை நான் பார்க்குறேன்.
சார், எலெக்ஷன் கூட்டணிகள் சம்மந்தமாக என்ன முடிவு எடுத்திருக்கோம் சார்?
ஓகே,
நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ளே வருவோமா? ஏன்னா அமித்ஷா வந்து அதை இன்னும் விரிவுபடுத்துவோம்னு பேசுகிறாரு.
இதான் எங்கள் பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காங்க, ஜனவரி ஒம்பது கடலூர் மாநாட்டில் வந்து எங்களோட கூட்டணி நிலைப்பாடு என்னன்னு சொல்லியிருக்கோம். அதே அதே போல் ஜனவரி ஒம்பது உங்கள் எல்லா கேள்விக்கும் விடை அன்றைக்கி உங்களுக்கு கிடைக்குங்க.